பிஜேபியால் தான் நான் தோற்று போனேன் என்று சொன்ன முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எங்கே இருக்கிறார் என்று திமுக எம்எல்ஏ கேள்வி எழுப்பியிருக்கிறார். ராயபுரம் கண்ணன் ரவுண்டானா அருகே நடந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பிறந்தநாள் விழாவில் எழும்பூர் தொகுதி எம்எல்ஏவும் திமுகவின் சட்டத்துறை இணை செயலாளருமான வழக்கறிஞர் பரந்தாமன் கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசுகையில், ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் ஏற்பட்ட குடும்ப சண்டைக்கு யார் காரணம்? திமுக தான் காரணம் என்று சொல்லும் அன்புமணி வெட்கப்பட வேண்டும் என்று பரந்தாமன் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தனது தோல்விக்கு காரணம் பிஜேபி தான் என்று கூறினார். அந்த பிஜேபியோடு ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று எடப்பாடியிடம் அவர் கேட்கவில்லை. நடிகர் விஜய் முன்னூறு கோடி சம்பளத்தை தூக்கி எறிந்துவிட்டு அரசியலுக்கு வந்ததாக கூறுகிறார். அரசியலில் அவருக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்றும் பரந்தாமன் கேள்வி எழுப்பினார்.
ஓட்ட விழுந்துருச்சான். யாரு சொல்றா? நயினார் நாகேந்திரன் சொல்றார். இந்த பிஜேபியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக உடைய கூட்டணியில ஓட்ட விழுந்துருச்சு. டேய் வா, இந்த பிஜேபி காரங்களா, நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அதிமுக கூட கூட்டணி வச்சீங்க. பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களுக்கு எங்களுக்கும் சங்காத்தமே வேணாம், சவகாசமே வேணாம்னு சொன்னீங்க. இங்க இருக்கிறார் பாரு ஒருத்தர், ரோட்ல இருந்து கூப்பிட்டார் பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து ஒருத்தர். அவரு சொன்னார், இந்த பிஜேபியால தான் நாங்க தோத்துறோம்னு சொன்னார். அந்த மானச இன்னைக்கு எங்க இருக்கிறான்னு கூட தெரியல. ஜெயக்குமார் பிஜேபி கூட நான் கூட்டணியே வைக்க கூடாது, பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தோத்துறோம்னு சொன்னார் பார் மெயின் ரோடு மானஸ்தன் ஜெயக்குமார். இன்னைக்கு அவருக்கு மானம் எங்க போச்சு? வேஷ்டி கட்டிக்கிட்டு தான் போறாரா? ஆனால் இவர்கள் பதவிக்காக எதுவும் செய்வார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் எதையும் செய்வார்கள். இவர்களுக்கு கொள்கை கிடையாது, இவர்களுக்கு கோட்பாடு கிடையாது, இவர்களுக்கு இந்த நாட்டின் மீது அக்கறை கிடையாது, இந்த மக்களின் மீது அக்கறை கிடையாது. ஓட்டு ஒண்ணுதான் இவர்களுக்கு. ஓட்டு அரசியல் செய்கிற ஜெயக்குமார் போன்றவர்களும் வீரவாசனம் பேசுகிறார்களே, இன்றைக்கு அவங்க கட்சி தலைவனை பார்த்து, எடப்பாடி பழனிசாமியை பார்த்து எப்படி நீ பிஜேபியோடு கூட்டணி வைக்கலாம் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு தெம்பு இருக்கிறதா? உங்களால் சொல்ல முடியுமா? ஆனால் ஒரு கூட்டணியை எப்படி உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் பொதுச் செயலாளரை கூப்பிடுகிறார், பொருளாளரை கூப்பிடுகிறார், உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர்களை கூப்பிடுகிறார், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை கூப்பிடுகிறார், கலந்து ஆலோசனை செய்கிறார். யாருடன் நாம் கூட்டணி செய்ய வேண்டும், எதற்காக கூட்டணி செய்ய வேண்டும், ஏன் விடுதலை சிறுத்தைகள் நம்மோடு இருக்க வேண்டும், ஏன் கம்யூனிஸ்டுகள் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பொதுப்படையாக வெளிப்படையாக சொல்லி, தேர்தலுக்காக கூட்டணியாக இருந்தாலும் கூட இந்த கூட்டணி எல்லாம் கொள்கை கூட்டணியாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி, சித்தாந்த எதிரி, தமிழினத்தினுடைய துரோகி பாஜக என்கின்ற ஆர் எஸ் எஸ் பாசிச சித்தாந்தத்துக்கு எதிராக நாம் எல்லோரும் ஓரணியில் நிற்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி. இந்த கூட்டணியில பார்த்து ஓட்ட விழுன்னு சொல்லுகிறியே, ஆனால் ஒரு கூட்டணி ஒரு தேர்தல் அல்ல, இரண்டு தேர்தல் அல்ல, தொடர்ந்து பல தேர்தல்களை ஒன்றாக நின்று வெற்றி பெற்ற ஒரே கூட்டணி இந்திய அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி தான். இன்னைக்கு ஒருத்தர் பேசுறார், அப்பாவுக்கு மகனுக்கு சண்டை, அந்த கட்சியில யாரு தலைவர் என்றது புடிச்சுக்கிறானுங்க கொண்ட, இதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத சண்டை, எங்களுக்கு நாங்க அதை பத்தி பேச விரும்பல. ஆனா நான் சொல்றேன், இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். ஒரு மகன் தந்தைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று இந்தியாவிற்கு, உலகத்திற்கு, அரசியல் வாழ்க்கையிலும் அல்ல, பொது வாழ்க்கையிலும் அல்ல, தனி வாழ்க்கையிலும் அல்ல, எல்லா வாழ்க்கையிலும் ஒரு மகன் தந்தைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று உயர்ந்த உதாரணமாக நிற்கக்கூடிய ஒரே தலைவன் நம்முடைய தலைவன் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் தான். அவர் தன்னுடைய அப்பாவை அப்பா என்று அழைத்ததை விட தலைவரே என்று அழைத்ததுதான் அவருடைய வாழ்நாளின் பல மணி நேரம் அவர் உச்சரித்த வார்த்தை. அந்த தந்தை இந்த நாட்டுடைய முதலமைச்சர், அந்த தந்தை இந்த இயக்கத்துடைய தலைவர், அந்த தந்தையினுடைய பணிகளை சுமக்கின்ற தோள்களை பெற்றார். அந்த தந்தையினுடைய பணிகளுடைய பாரத்தை குறைத்தார். ஆனால் இருந்தாலும் கூட என் தந்தை தான், என் தலைவன் தான் என்று அந்த மாண்போடு அரசியல் செய்து மக்களுடைய விருப்பத்தோடு, இயக்கத்தினுடைய விருப்பத்தோடு, கட்சியினுடைய விருப்பத்தோடு, பெரும்பான்மையினுடைய விருப்பத்தோடு கட்சி தலைவராக வந்து இன்றைக்கு நம்ம எல்லாம் ஆட்சி செய்கிறான்னு சொன்னால், இன்றைக்கு ரோட்ல போற ஒரு ஒருத்தருக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும், மகன் அப்பாவிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பாடமாக இருக்கக்கூடியவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நான் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய உள் விவகாரத்துக்கு போகவில்லை. நாங்கள் எல்லோரும் அமைதியாக இருந்தோம். கடந்த ஒரு வாரம் பத்து நாட்களாக ஒரு கட்சியில் பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊடக விவாதங்களில் இதை பற்றி நாங்கள் பேசுவதற்கில்லை. எங்களை பத்திரிகையாளர்கள் இதை பற்றி தனியாக பேட்டி கேட்டது கேட்டபோது கூட இவைகள் எல்லாம் ஒரு உட்கட்சி பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, நாங்கள் இவற்றில் தலையிடுவது எங்களுக்கு நாகரிகமாக இருக்காது என்று சொல்லி நாகரிகத்தை உணர்ந்து எல்லைக்குள் நின்றிருந்தோம். ஆனால் இன்றைக்கு இதை நான் பேசுவதற்கு காரணம் என்ன? அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லுகிறார்? தன்னுடைய கட்சிக்குள் குழப்பம் ஏற்பட்டதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வெட்கமே இல்லாமல் பொய் சொல்லுகிறார். உன் கட்சியில உனக்கு குழப்பம் ஏற்பட்டதுன்னா உன்னை தலைவராக்குவதற்கு உன் கட்சியில இருக்கிறவன் ஒத்துக்க மாட்டேங்கிறானா, அதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்லி திமுக மேல பழி போடுகிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வன்மத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அருமை தாய்மார்களே, இங்கே வந்திருக்கிற சகோதரர்களே, ஒன்றே ஒன்றுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். யார் கோட்டைக்கு போவது என்பதல்ல. தேர்தலில் வாக்களித்து பெரும்பான்மை வெற்றி பெறுகிறவர்கள் யார் வேண்டுமானாலும் கோட்டைக்கு போகலாம். ஆனால் கோட்டைக்கு போகிறவர்கள் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், நான் சொன்ன அந்த பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும், இனத்தை காப்பாற்றப்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் இந்த கோட்டைக்கு போக வேண்டும். ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் கோட்டைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்? நேற்றைக்கு நடித்தவன், மார்க்கெட்டு போனவன் எனக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம், எனக்கு முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம், அதெல்லாம் விட்டுட்டு அவர் வராருப்பா, எவ்வளவு பெரிய விஷயம்பா எல்லாம் பேசுறாங்க நீ நாட்டுல. நான் இதை தொடக்கூடாதுன்னு பாக்குறேன், ஆனா தொட்டு தான் ஆகணும். என்ன உங்களுக்கு முந்நூறு கோடி ரூபாய் அவர் சம்பளத்தை விட்டுட்டு உங்களுக்கு ரோட்ல வந்து அவர் உங்களுக்கு போராடிட்டாரு?